அன்பும் அறனும் திருவள்ளுவம். வள்ளுவ பார்வை. அதிகாரம் அறுபத்தொன்று தூது. குறட்பா அறுநூற்று எண்பத்து ஆறு. சூழ்நிலைக்கிசைந்தவாறு செயல் முடித்து வருவது தூது. கொண்ட செய்தியை உரியவர் மனங்கொள்ளுமாறு காலமறிந்து சொல்பவன் தூதன் என்றுரைக்கின்றது தூதின் ஆறாம் குறட்பா. கற்று கண் அஞ்சான் செலச் சொல்லி காலத்தால் தக்கது அறிவதாம் தூது. சொற்பொருள்: கற்று ஆராய்ந்து, கண் பார்வைக்கு, அஞ்சான் அஞ்சாதவன், செல மனங்கொள்ள, சொல்லி உரைத்து, காலத்தால் காலத்தோடு பொருந்த, தக்கது தகுதி வாய்ந்தது, அறிவதாம் தூது, தெளிவதாம் தூது. கருப்பொருள்: செய்தியை நுணுகி ஆராய்ந்து துணிவாண்மையுடன் அஞ்சாது உளங்கொள்ளுமாறு சொல்லி சமயத்துக்கு ஏற்றவாறு நடந்து கொள்ள தெரிந்தவனே தூதன். நூல்கள் பல கற்று தேர்ந்தவனாய், பகைவரின் அச்சம் தரும் சினப் பார்வைக்கு அஞ்சாதவனாய், கேட்போரின் நெஞ்சத்தில் தான் சொல்லுவனவற்றை ஏற்கும் வண்ணம் சொல்லி காலச் சூழ்நிலைக்கு தக்கவாறு பேசிச் செயலாற்றுபவனே தூதுவனாவான். அரச நீதிகளை நன்கு கற்று பிறருக்கு அஞ்சாதவனாய் கேட்போர் உள்ளம் கொள்ளுமாறு சொல்லி காலத்தோடு பொருந்தத்தக்கதை அறிபவனே சிறந்த தூதன் ஆவான். கற்று என்பது தான் எடுத்துச் செல்லும் செய்தியை பற்றி முன்னரே முழுதாக நன்கு ஆய்ந்து அறிந்திருப்பது. கண் அஞ்சான் என்பது பகையரசு சினந்து நோக்கினாலும் அதற்கு அஞ்சாது தான் சொல்ல வந்ததை தயக்கமின்றி சொல்லுபவன் தூதன் என்பதாம். சூழ்நிலையை எதிர்கொள்ளும் வீரமுள்ளவன் தூதுவன். காலத்தால் தக்கது அறிவது என்பதோ சமயத்திற்கு ஏற்றது அறிந்து சூழ்நிலை கிசைந்ததை உணர்ந்து கொள்ளுதல் என்று பொருள். தனது நுண்ணறிவாலும் உலகியல் அறிவாலும் கால நிலைமைக்கு தக்கபடி செயல் முடிப்பதை அறிவதை சொல்லுவது. செய்தியை நுணுகி ஆராய்ந்து துணிவாண்மையுடன் அஞ்சாது உளங்கொள்ளுமாறு சொல்லி சமயத்துக்கு ஏற்றவாறு நடந்து கொள்ள தெரிந்தவனே தூதன்.
கல்வி அஞ்சாமை விளங்க காலமறிந்து கூறுபவன் தூதுவன். கற்று கண் அஞ்சான் செலச் சொல்லி காலத்தால் தக்கது அறிவதாம் தூது. வாழ்க வள்ளுவம், வெல்க குறளியம். வள்ளுவ பார்வையில் சுபா சுப்பிரமணியம்.